ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருவண்ணாமலை சோமாசிப்பாடி கிளை சங்கத்தின் சார்பாக 17.01.2024 புதன்கிழமையன்று குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் முருகன் கோவில் முன்புறம் கிரிவலப்பாதை திருவண்ணாமலை மற்றும் TBN petrol bunk ஆகிய இடங்களில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜிடபிள் பிரியாணி மற்றும் மீல் மேக்கர் மசாலா ஆகியவை சுமார் 500 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு ஆறுமுகம் அவர்கள் குடும்பத்தார் திருவண்ணாமலை, செல்வி அபித குஜாம்பாள் அவர்கள் திருவண்ணாமலை. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாண்டுரங்கன், அலைபேசி எண் 9500474192 மற்றும் 8072180719. நன்றி, வணக்கம்.
போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி, போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி. அருள் ஞானமை பொருளே அரங்கா போற்றி, ஆசையில அருட்குருவே அரசா போற்றி.
அருள் ஞானமே பொருளே அரங்கா போற்றி, ஆசையில் அருட்குருவே.